ஓம் நமோ கணேசாய. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நமது சப்ஸ்கிரைபர்ஸ் அவர்களுக்கு அநேக நமஸ்காரம், ஆசீர்வாதம். இந்த சேனல் நமது ஆன்ம கோடிகள் அனைவரும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு தர்மசாஸ்திர விதிகள், ஆன்மீக விதிகள் அவற்றையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நடைமுறைப்படுத்தி நன்மை எய்த வேண்டும் என்ற நோக்கத்துடனே இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் பல விஷயங்கள் ஸ்தோத்திரங்களாகவும் செய்திகளாகவும் கூறப்பட்டு வருகின்றது அனைவரும் அறிந்ததே. இந்த பதிப்பின் மூலம் நாம் கூறிக்கொள்வது என்னவென்றால், திருவள்ளூர் மாநகரிலே பெரிய குப்பம் அருகில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதியின் பக்கத்திலே ஸ்வர்ணாகர்ஷண மகாகணபதி, அஷ்டபுஜ கனக துர்காம்பிகை, பஞ்சமூர்த்திகள், அதாவது பஞ்சாயத்தன மூர்த்திகள், சுப்பிரமணிய சுவாமி, மகா பெரியவர் ஆகியவர்களை கொண்ட ஒரு சிறு கோயில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அங்கு நித்தியபடி பூஜைகள், யாகங்கள் எல்லாம் நடைபெற்று வருகின்றன. மாதந்தோறும் அல்லது வாரந்தோறும் கூட ஒவ்வொரு யஜ்யங்கள் நடத்தி யஜ்ய பீடமாகவும் விளங்கி வருகிறது. இதன் மூலம் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒரு மாத காலத்திற்குள் இந்த சேனலுக்கு சுமார் 62 பேர் சப்ஸ்கிரைப் செய்துள்ளார்கள். இந்த 62 பேரையும் நமது கோவில்களின் பக்தர்களாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதோடு கூட இல்லாமல் இவர்கள் எல்லோரும் தங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபருடைய விஷயங்கள், கோத்திரம், பெயர், நட்சத்திரங்களை தெரிவித்தார்களேயானால் அவர்களின் பெயரில் அவர்களின் குடும்பத்திற்கு நன்மை உண்டாகட்டும் என்று இந்த கோயிலிலே வாரந்தோறும் அல்லது மாதந்தோறும் கூடும் கூட்டு பிரார்த்தனையின் போது இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். தேவைப்பட்டால் அவர்களுக்கு பிரசாதங்களும் அனுப்பி வைப்போம். ஆக இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் தங்களுடைய விவரங்களை, இப்போ கோரிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வருவார்களேயானால் அவர்களையும் இந்த பக்தர்களின் கூட்டத்தில் சேர்த்து கொண்டு அவர்களுக்காகவும் இந்த திருக்கோயிலில் பிரார்த்தனை செய்யப்படும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வரிசையில் மகாவிஷ்ணுவுடைய பரந்தாமனுடைய ஒரு சிறு ஸ்லோகத்தை பார்ப்போமாக. உங்களுக்கு எல்லாம் தெரியும், பீஷ்மர் மகாவிஷ்ணுவான கிருஷ்ண பரமாத்மாவை எதிரில் வைத்துக்கொண்டு அர்ஜுனனுக்காக, தர்மர் முதலிய பாண்டவர்களுக்காக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிறார். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லாம் நிறைவு பெற்ற பிற்பாடு அர்ஜுனனும் அந்த பக்தனான அர்ஜுனன், பகவானான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இரண்டு பேரும் தனியில் ஒரு விவாதத்தை வைத்துக் கொள்கிறார்கள். அந்த விவாதத்திலே அர்ஜுனன் இந்த 1000 நாமாக்களுக்கு பதிலாக குறைவாக ஏதாவது ஒரு நாமாக்களை விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அடிக்கடி கூறிய நாமாக்களை மக்கள் எல்லோரும் உய்யும் பொருட்டு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அதன்படி அந்த மகாவிஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உள்ள முக்கியமான நாமாக்களை பகவான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். அதாவது அர்ஜுன உவாச்ச கிந்து நாம சஹஸ்ராணி ஜபதே ச புனஹ புனஹ யானி நாமானி திவ்யானி தானி ச சக்ஷ்வ கேசவா. ஸ்ரீ பகவானுவாச்ச, பகவான் சொல்கிறார், மத்ஸ்யம் கூர்மம் வராகம் ச வாமனம் ச ஜனார்தனம் கோவிந்தம் புண்டரீகாட்சம் மாதவம் மதுசூதனம் பத்மநாபம் சஹஸ்ராட்சம் வனமாலிம் ஹலாயுதம் கோவர்தனம் ரிஷிகேசம் வைகுண்டம் புருஷோத்தமம் விஸ்வரூபம் வாசுதேவம் ராமம் நாராயணம் ஹரிம் தாமோதரம் ஸ்ரீதரம் ச வேதாங்கம் கருடத்வஜம் அனந்தம் கிருஷ்ணகோபாலம் ஜபதே நாஸ்தி பாதகம்.
கவாம் கோடிः பிரதானஸ்ய அஸ்வமேதசதஸ்ய ச கன்யாதானசஹஸ்ராணாம் ஃபலம் பிராப்னோதி மானவः. அமாயாம் வா பௌர்ணமாஸ்யாம் ஏகாதஸ்யாம் ததைவ ச சந்தியாகாலே ஸ்மரேன் நித்யம் பிராதக்காலே ததைவ ச மாத்யாஹ்னே ச ஜபேன் நித்யம் சர்வபாபைः பிரமுச்யதே. இதி ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரீ விஷ்ணோரஷ்டாவிம்சதி நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இதற்கு இந்தியில் என்ன பொழிப்புரை கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போமா? அர்ஜுனேன பூச்சா ஓம் கேசவா मनुष्य बारंबार 1000 नामों का जप क्यों करता है? आपके जो दिव्य नाम हो उनका वर्णन कीजिए। श्री भगवान बोले, अर्जुन, मत्स्य कूर्म वराह वामन जनार्दन गोविंद पुंडरीकाक्ष माधव मधुसूदन पद्मनाभ सहस्राक्ष वनमाली हलायुध गोवर्धन ऋषिकेश वैकुंठ पुरुषोत्तम विश्वरूप वासुदेव राम नारायण हरि दामोदर श्रीधर वेदांग गरुड़ध्वज अनंत और कृष्ण गोपाल इन नामों का जप करने वाले मनुष्य के भीतर पाप नहीं रखता। वह 1 करोड़ गोदान, 100 अश्वमेध एक और 1000 कन्यादान का फल प्राप्त करता है। अमावस्या, पूर्णिमा तथा एकादशी तिथि को और प्रतिदिन सायं प्रातः एवं माध्याह्ने समय इन नामों का जप करने वाला पुरुष संपूर्ण पापों से मुक्ता हो जाता है। ओम नमो नारायणाय।